அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாரீ தான் பார்க்க போகிறோம். இது வந்து chettinad cotton saree. எல்லாருக்குமே chettinad cotton saree பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து சம்மருக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கரெக்டான சாரீ. ஏன்னா இருக்கிற வெக்கைக்கு இந்த மாதிரி சாரீ, காட்டன் சாரீ நீங்கள் கட்டிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த சாரியோட விலையை பார்த்திங்கன்னா 650 ரூபா தான். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. அதனால் நம்ம கலம்காரி ப்ளவுஸ் கொடுக்குறோம். நீங்கள் ப்ளவுஸுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி இந்த ப்ளவுஸை வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி சாரீ வந்து ரொம்ப சீக்கிரமாக சேல்ஸ் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் லேட் பண்ணி ஆர்டர் பண்ணும்போது அது போயிடும், கிடைக்காது. அதனால் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குது அப்படின்னா உடனே நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணினதுலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ வந்ததும் நீங்கள் ஒரு சின்ன வீடியோ எடுத்துருங்க. பேக்கெட் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதை மாற்றி கொடுப்போம். அதுக்காக தான் உங்களை வீடியோ எடுக்க சொல்கிறது. எப்போவுமே ஞாபகம் மட்டும் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இந்த சாரியை வந்து யார் வேணாலும் கட்டிக்கலாம். வயசானவங்களும் கட்டிக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட கட்டிக்கலாம், ஒர்க்கிங் போகிறவங்களும் கட்டிக்கலாம். ஏன்னா இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் சூட் ஆகிற மாதிரியான சாரீ தான். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு கஞ்சி போட்டு அயன் பண்ணி நீங்கள் கரெக்டாக இதை பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா இது ரொம்ப நாள் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். ரொம்ப நாள் நம்ம அப்படியே புதுசாக யூஸ் பண்ண முடியும். இதுக்காக ஸ்பெஷல் மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக எப்படி ஒரு சாரியை வாஷ் பண்ணுவோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் எந்த மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான சாரியை உடனே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.